Tube Tamil வணக்கம். இலங்கையின் இனப்பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்பது? அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் கருத்து. அவருடைய கருத்து புதுமையானது தானா? அவருடைய வழியில் சென்றால் இலங்கையின் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணத்தான் முடியுமா? இந்த கேள்விக்கு சர்வதேச நாடுகளில் நடைபெற்ற சில சம்பவங்களை உதாரணத்திற்கு முதலில் பார்க்க வேண்டும். அரசியல் என்பது பழைய தூசி படிந்த கண்ணாடி அலமாரி ஒன்றை நடுவில் வைத்து அந்த பிரச்சனையை தீர்ப்போம் தீர்ப்போம் என்று கூறியபடியே அதை வட்டமாக தேவாரம் பாடியது போல சுற்றி வந்து அரசியல் தலைவர்கள் அந்த அலமாரியை தள்ளி வீழ்த்தாமலே விழுந்து இறப்பதும், அதன் பின்னர் புதியவர்கள் வந்து இந்த அலமாரியை உடைப்போம் என்று அவர்களும் அதை வட்டமாக சுற்றி மடிவதும் தான் அரசியலில் தீர்க்கப்படாத பெரும் பிரச்சனைகளாக இருக்கின்றன. இப்படி ஒரு பிரச்சனையை உலகத்தில் யாராவது தீர்த்தவர்கள் இருக்கின்றார்களா என்றால் ஒரே ஒருவர் இருக்கின்றார், அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப். அவர் அதிகாரத்திற்கு வந்த பொழுது அவர் அரசியல்வாதி அல்ல, அரசியல் பற்றியும் அவருக்கு எதுவும் தெரியாது. அமெரிக்கர்கள் பேணி வந்த பழமைவாத அந்த கண்ணாடி அலமாரியை சட்டென தள்ளி விழுத்தி அவர் உடைத்தார். இதனால் அமெரிக்க அரசியலில் பலத்த அதிர்ச்சி ஏற்பட்டது. அவர் பின்னாளில் பல குறைபாடுகளை விட்டாலும் கூட அவர் மெக்சிகோவை மூடி ஒரு சுவரை கட்டுவேன் என்று கூறிய பொழுதும், சீனாவுடன் வர்த்தக போரை ஆரம்பிப்பேன் என்ற பொழுதும், ஜெர்மனியிலிருந்து வரும் கார்களுக்கு 25% வரி கட்ட வேண்டும் என்ற பொழுதும் ஏற்கனவே இருந்த பழைய அலமாரிகளை எல்லாம் தள்ளி விழுத்தி அவர் உடைத்தார். இதனால் அமெரிக்கா அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தது. அமெரிக்காவிற்குள் வரும் இரும்பு, அலுமினியங்கள் போன்றவற்றிற்கு 25% வரி என்றவுடன் நட்பு நாடாகிய கனடாவே கலங்கி நின்றது. இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய காரணத்தினால் தான் அமெரிக்காவினுடைய பழைய அலமாரியை தள்ளி விழுத்தி அமெரிக்க பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை அவர் ஏற்படுத்தினார். அதன் பின்னர் அவர் பல தவறுகளை இழைத்தாலும் அலமாரியை தள்ளி விழுத்தி உடைப்பதில் அவர் வெற்றி பெற்றிருந்தார் என்பதும், நேட்டோ அமைப்பு ஒரு பழைய அமைப்பு, அதை தூக்கி வீசுங்கள் என்று அவர் சொன்னதும், அதுபோல உக்ரைனுக்கு பணமே கிடையாது, போரை நிறுத்துங்கள் என்று அவர்களை தூக்கி வீசுவேன் என்று கூறியிருப்பதும் அவருடைய கருத்துக்களாக இருக்கின்றது. இது பழைய அலமாரியை தூக்கி வீசினால் புதிய காற்றும் புதிய சூழலும் வரும் என்பதன் அடையாளம். அதனால் தான் இப்பொழுதும் அரசியல் அரங்கில் அவருக்கு ஏதோ ஒரு செல்வாக்கு இருந்தபடி இருக்கின்றது. இதுபோலத்தான் இலங்கை இனப்பிரச்சனையை தீர்ப்போம் என்று இலங்கையினுடைய பழைய ஜனாதிபதிகள் எல்லாம் ஒரு பழைய கண்ணாடி தூசு படிந்த இனப்பிரச்சனை தீர்வு என்கின்ற அலமாரியை Tamil, சிங்கள, முஸ்லிம் தலைவர்கள் அனைவரும் வட்டமாக இந்த பிரச்சனையை தீர்ப்போம் என்று சுற்றி வந்ததும், அந்த பிரச்சனையை இந்தியாவே தீர்க்க வேண்டும் என்று கூறியதும், அப்படியே அதை செக்கு மாடுகள் போல சுற்றி வந்து அருமந்த பதவிகளையும் அருமையான வாய்ப்புகளையும் தவறவிட்டது இலங்கை தலைவர்களின் தவறாகவும், கடைசி காலத்தில் அவர்கள் பதவி விலகுகின்ற பொழுது என்னிடம் அந்த அரிய வாய்ப்பு இருந்தது, அதை நான் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டேனே என்று அவர்கள் கவலைப்பட்டதும், இந்த பிரச்சனையை தீர்க்காமலே ஆட்சியிலிருந்து வெளியே செல்வது தனக்கு பாதுகாப்பென்று நினைத்தது தவறு என்பதை ஒவ்வொரு ஜனாதிபதியும் பதவி விலகிய பின்னர் தான் புரிந்து கொண்டார்கள். எனவே இந்த இடத்தில் ஜேவிபியினுடைய ஆட்சியாளர்கள் இதே பாணியில் சென்று அவர்களிருந்த கதிரைகளுக்கு பக்கத்தில் தாமும் ஒரு கதிரையை போடாமல் ஒரு புரட்சிகரமான அமைப்பிலிருந்து வந்தவர்கள் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தி டொனால்ட் ட்ரம்ப் போல இந்த பழைய அலமாரியை தள்ளி கடலில் விழுத்தி அமைதியான காற்றை அந்த நாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு முடியுமாக இருந்தால் அவர்கள் தென்னாசியாவில் வெற்றி பெற்ற ஓர் ஆட்சியை தர முடியும். தென்னாசியா முழுவதுமே மாற்றம் செய்ய முடியாத பழைய கண்ணாடி அலமாரியாகத்தான் இருக்கின்றது. இதை இந்தியா மாற்றம் செய்கின்ற பொழுதுதான் நாங்கள் மாற்றம் செய்யலாம் என்ற பழைய கொள்கை தொடர்ந்து நீடிக்கின்றது. இந்தியா என்பது பிரம்மாண்டமான நாடு. இப்படியான அலமாரிகளை தள்ளி வீழ்த்தி அந்த நாடு மாறுவதற்கான காலம் நீண்ட காலம் எடுக்கும். ஆனால் சிறிய இலங்கையில் அந்த அலமாரியை தள்ளி விடுவோமாக இருந்தால் இந்தியா போன்ற நாடுகளில் கூட பல நல்ல மாற்றங்கள் வருவதற்கு அது துணையாக அமையலாம். எனவே ஒரு விடயத்தை செய்யாமலே அச்சமடைந்து அதற்காக பின்வாங்கி பின்வாங்கி சென்று எதிரிகள் விழித்தெழுந்து எங்களை வீழ்த்தி விடுவார்களோ என்று அஞ்சுகின்ற அச்ச நிலையில் இருந்து விடுபட்டு இதை செய்து பார்த்தால் என்ன என்ற நிலைக்கு வரக்கூடிய அளவிற்கான திராணி இப்போது இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு இருக்கின்றது. அவர் ஆரம்பத்தில் செய்து கொண்டிருக்கின்ற வேலைகள் அந்த நம்பிக்கையை தருவதாக Tamil, சிங்கள, முஸ்லிம் மக்கள் கூறுகின்றார்கள். இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகளையும் சுமார் ஒரு மாத காலம் எல்லோரும் பாராட்டியது உண்மைதான். அதன் பின்னர் அவர்கள் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறியது போல பழைய ஜனாதிபதிகளினுடைய இடத்திற்கே சென்ற காரணத்தினால் வரலாற்றில் அவர்களும் புகழை இழந்தார்கள். எடுத்த காரியத்தையும் செய்ய முடியாமல் நாட்டையும் இந்த அளவு தூரத்திற்கு கொண்டு வந்து இன்று அனுரகுமார திசாநாயக்கா சொல்லுகின்ற அத்தனை குற்றச்சாட்டுகளையும் அத்தனை குறைபாடுகளையும் உருவாக்குவதற்கு அனைவரும் காரணமாக அமைந்தார்கள் என்ற காரணத்தினால் ஜேவிபி இதில் இருந்து you turn எடுப்பார்களாக இருந்தால் தென்னாசியாவில் மட்டுமல்ல ஆசியா முழுவதிலுமே அவர்களுக்கு ஒரு பெரும் பெயரும் பெரும் வாய்ப்பும் பெரும் புகழும் ஏற்படும். அன்று சேகுவேரா பல அலமாரிகளை தள்ளி வீழ்த்தினார். அதனால் அவர் இறந்து போனாலும் கூட இன்றும் புகழுடன் இருக்கின்றார் என்பதுதான் சேகுவேராவினுடைய கொள்கையாகும். எனவே இனப்பிரச்சனையில் மட்டுமல்ல சகல இடங்களிலும் இதே தூசி படிந்த கண்ணாடி அலமாரிகள் தான் இருக்கின்றன. அனைத்தையும் தள்ளி விழுத்தி ஒரு புதிய காற்றை அந்த நாட்டில் பாய்ச்சுவதற்கு ஜேவிபி வருவதற்கான தருணமாக இது இருப்பதை மறுத்துவிட முடியாது. மக்கள் அவர்களுக்கான அந்த வாய்ப்பையும் அதிகாரத்தையும் வழங்கியிருக்கின்றார்கள். இனப்பிரச்சனைக்கு விஜித ஹேரத் சொல்லுகின்றார், முதலில் பாராளுமன்ற தேர்தல் முடிய வேண்டும், அதன் பின்னர் அரசியலமைப்பை இயற்ற வேண்டும், அதன் பின்னர் சர்வஜன வாக்கிற்கு விட வேண்டும். சர்வஜன வாக்கிற்கு அரசியலமைப்பை முற்றாக விடப்போகின்றார்களா, இல்லை இனப்பிரச்சனை என்று எழுதப்பட்ட சரத்தை மட்டும் மக்கள் மன்றில் சர்வஜன வாக்கிற்கு விடப்போகின்றார்களா தெரியவில்லை. சரியோ தவறோ இதுதான் தங்களுடைய கொள்கை என்று கூறுகின்றார்கள். எனவே சர்வஜன வாக்களிப்பிற்கு விடுவோம் என்று இதற்கு முந்திய தலைவர்கள் எல்லாம் சொன்னாலும் அந்த இடத்தில் கை வைத்து அந்த கண்ணாடி அலமாரியை தள்ளி விழுத்த அச்சமடைந்து பின்வாங்கினார்கள். இந்த விவகாரத்தில் அனுரகுமார திசநாயக்கா சொன்னபடி சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தினால் அவர் பெரும் பாராட்டை பெறுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சிறுபான்மை மக்கள் முந்தைய ஆட்சிகளை விட இப்போதைய அனுரகுமார திசநாயக்காவை நம்புகின்றார்கள். Tamil சிங்கள முஸ்லிம் மக்களிடையே இவரை பற்றிய நம்பிக்கை பேச்சுக்கள் இப்பொழுது எங்கும் காணக்கூடியதாக இருக்கின்றது. முன்னர் சிங்கள தலைவர் ஒருவரை பொது வழியில் ஒருவர் பாராட்டுவாராக இருந்தால் அவர் மீது பல அவதூறுகள் வைக்கப்படும் என்கின்ற அச்சம் காரணமாக பெரும்பாலானவர்கள் எதையுமே கூறாமல் பின்வாங்கிய ஒரு சூழ்நிலையில் இன்று பொது வழியில் பல இளையோர் யூடியூப் தளங்களில் இருந்தும் சமூக வலைத்தளங்களில் இருந்தும் அனுரகுமார திசநாயக்காவை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் கேட்ட தேசிய ஐக்கியம் என்பதை அவருடைய ஆட்சி ஏற்படுத்துவதற்கு முன்னர் அவரை ஆதாரமாக வைத்து மக்கள் ஏற்படுத்திவிட்டார்கள் என்பதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. இதை புரிந்து கொண்டு மக்கள் இணைந்து விட்டார்கள், நாங்கள் யாருக்காக தாமதிக்கின்றோம் என்ற கேள்வியை கேட்க வேண்டிய தருணம் இதுவாகும். அன்று பூமி தட்டையானது என்று பயந்து கயிற்றில் படகை கட்டியபடி மனிதன் பயணம் செய்தான். பூமி உருண்டையானது என்று ஒருவன் சொன்ன பின்னர் கயிற்றை அறுத்துவிட்டு பயணம் செய்த பொழுதுதான் இவ்வளவு காலமும் பெரும் முட்டாள் வேலையை செய்துவிட்டோம் என்று மனிதன் வெட்கப்பட்டான், சிரித்தும் கொண்டான். அது போன்ற ஒரு நிலைதான் இங்கே இருக்கின்றது. இலங்கை இனப்பிரச்சனையில் உறுதியான முடிவெடுப்பதற்கு பூமி தட்டையானது என்ற கொள்கை காரணமாகவே நாங்கள் அச்சமாக இருக்கின்றோம். அதை அறுத்தறிந்து இந்த நாட்டை சரியான ஒரு தடத்தில் கொண்டு செல்வதற்கு உறுதியான முடிவை எடுப்பதற்கு Tamil சிங்கள முஸ்லிம் மக்கள் இணைந்து நின்று குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற பின்னரும் இன்றைய ஆட்சியாளர் தயங்க வேண்டிய தேவையில்லை என்பதுதான் கள நிலவரமாகவும் வெளிநாடுகளில் இருந்து பார்க்கின்ற அரசியலாகவும் இருக்கின்றது. இந்த விடயம் மிகச்சிறிய விடயம். இதை 77 வருடங்களாக தீர்க்காமல் இருப்பது மிக மிக தவறான ஒரு செயல். இதை தீர்க்காத காரணத்தினால் தான் இந்த நாடு இன்று இந்த நிலைக்கு வந்திருக்கின்றது. நீங்களாவது தீருங்கள் என்றுதான் மக்கள் உங்களை தேர்வு செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் அனுரகுமார திசநாயக்கா முன்னுள்ள மக்கள் ஆணையாக இருக்கின்றது. இன்று அவரும் அவருடைய பிரதமரும் கூறுகின்ற கருத்துக்கள் ஸ்ரீலங்காவினுடைய ஸ்ட்ரக்சர் மீது விமர்சனங்களை வைப்பதாக இருக்கின்றது. பொதுவாக அதிகாரத்திற்கு வந்ததும் அதிகாரத்தில் இருக்கின்ற பஞ்சாங்கங்களை கிளிப்பிள்ளை போல வாசிப்பதுதான் தென்னாசிய தலைவர்களினுடைய வேலையாக இருக்கின்றது. அவர்களில் இருந்து வேறுபட்டு இந்த ஸ்ட்ரக்சரே பிழையானதுதான் என்று தேர்தல் வெற்றிக்கு முன்னர் கூறுகின்ற ஒரு விடயத்தை தேர்தல் வெற்றிக்கு பின்னர் JVP கூறிக்கொண்டிருப்பது பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே துணிகரமாக அவர்கள் இனப்பிரச்சனை மட்டுமல்ல, நாட்டின் சகல இடங்களில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்கு இதுதான் சரியான காலமாக இருக்கின்றது. முன்னைய தலைவர்கள் அச்சமடைந்ததற்கான ஒரு காரணம், அன்று உலகமயமாக்கல் இருக்கவில்லை. இன்று உலகமயமாக்கல் வந்துவிட்டது. சிங்கள மக்களும் Tamil மக்களும் முஸ்லிம் மக்களும் வெளிநாடுகளில் வந்து எல்லோரும் ஒரே நிறுவனத்தில் ஒற்றுமையாகத்தான் வேலை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். நேற்று டென்மார்க்கில் நடைபெற்ற ஒரு பரதநாட்டிய அரங்கேற்றத்தில் சிங்கள மக்கள் வந்து பரிசளித்ததையும் தெலுங்கு மக்கள் வந்து பரிசளித்ததையும் தமிழர்கள் அங்கிருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. இது உலகமயமாக்கல் ஆகும். உலகமயமாக்கல் அறிவு மக்களுக்கு வந்துவிட்டது. அரசியல் தலைவர்களுக்கு மட்டும் வரவில்லையா என்பதை ஆய்வு செய்து பார்த்தல் வேண்டும். இலங்கை இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்தால் இந்திய மாநிலங்கள் தாங்காது என்று இந்தியா அஞ்சுவதாக பலர் கூறுகின்றார்கள். இந்தியா என்கின்ற பிரம்மாண்டமான தேசத்தில் ஒரு மாற்றம் வர அதே அடிப்படையில் இலங்கையில் மாற்றம் வருவதாக இருந்தால் பல ஆயிரம் ஆண்டுகள் செல்லும். இலங்கையினுடைய இனப்பிரச்சனை இந்தியாவை விட மிக மோசமான வரலாறுகளை கொண்டிருக்கின்றது. எனவே அதை தீர்க்க வேண்டும். அதை தீர்க்கின்ற பொழுது அந்த தீர்வின் அடிப்படையில் இந்தியாவும் மேலும் உறுதி பெறுவதற்கு அது வசதியாக இருக்கும் என்பதை இந்தியா கண்டுபிடிப்பதற்கும் அனுரகுமார திசாநாயக்காவினுடைய உறுதியான முடிவுகள் இந்தியாவிற்கும் மற்ற தென்னாசிய நாடுகள் அனைத்திற்கும் வழிகாட்டியாக அமையும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இலங்கை மாறினால்தான் உலகம் மாறும். முதலாவது பெண் பிரதமரை துணிகரமாக கொண்டு வந்தது இலங்கைதான். மற்ற நாடுகள் எல்லாம் அச்சமடைந்திருந்த பொழுது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவை இலங்கையில் உள்ள மக்கள் தான் கொண்டு வந்தார்கள். அதன் பின்னர் தான் பெண்கள் அதிகாரத்திற்கு வருகின்ற ஒரு நிலை உலகம் முழுவதிலும் வந்தது. அதுபோல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய தருணம் இதுவாக இருக்கின்றது. விஜித ஹேரத் கூறியது போல இந்த விவகாரத்தில் பழைய பாணியை கடைபிடிக்காமல் இன்றைய ஆட்சியாளர்கள் புதியதொரு ஜுனிக்கான பாணியை கடைபிடிப்பார்களாக இருந்தால் அது அனைத்து இனங்களுக்கும் பிராந்தியத்திற்கும் பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருக்கும். ஏனென்றால் இன்று நாங்கள் வாழ்வது 21ஆம் நூற்றாண்டு சமூக வலைத்தள உலகமயமாக்கல் காலம். இதற்கு ஏற்பதான் கொள்கைகளை வகுக்க வேண்டுமே அல்லாமல் உலகமயமாக்கல் தெரியாத ஒரு கொள்கையை உலகமயமாக்கலுக்குள் வைப்போமாக இருந்தால் மீண்டும் சருகலடைய வேண்டித்தான் வரும். இதை JVP புரிந்து கொண்டு சரியான ஒரு தடத்தில் இந்த ஸ்டியரிங்கை திருப்பும் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருப்பதையே இப்போது இருக்கின்ற செய்திகளில் காண்கின்றோம். இது தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.